Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய் அத்தியாயம் பதிமூன்று. மது யாரையும் கண்டு கொள்ளாமல் பிருத்விகாவை பார்த்து, வெளியே போ என்க. உங்களுக்கு என்ன உரிமை இந்த வீட்டுல இருக்கோ அதே உரிமை அவளுக்கும் இருக்கு அண்ணி. அவளை வெளியே போக சொல்ல இந்த வீட்டுல யாருக்கும் உரிமை கிடையாது என்று கர்ஜித்தான் நம் நாயகன் ஹரிஷ். இப்பொழுது அதிர்ந்து நோக்குவது அனைவரின் முறையாயிற்று. கீதா உட்பட இந்த திருப்பம் அவளுக்கு அவளுக்கு கூட எதிர்பார்க்காததுதான். கீதா நினைத்தது என்னவோ, போட்டோ அனுப்பி வைத்தால் மதுவுக்கும் பிருத்விகாவுக்கும் பிரச்சனை வரும். எப்படியும் பிருத்விகையோ ஹரிஷோ எந்த உண்மையையும் சொல்ல போவதில்லை. அதனால் பிருத்விகா வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவாள். அவளுக்கு கல்யாணமும் நடக்காது என்று திட்டம் போட்டாள். ஆனால் அவளே எதிர்பார்க்காமல் ஹரிஷ் இப்படி வாயை திறப்பான் என்று ஒரு சதவிகிதம் கூட நினைக்கவில்லை. இந்த நிலையிலும் ஹரிஷுக்கு அவள் உள்ள காதல் குறையவே இல்லையே என்று மனதிற்குள் வன்மம் கொண்டாள். ஹரிஷ் சொன்னதை கேட்டு அனைவரும் ஸ்தம்பித்து நிற்க வளர்மதிதான், என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா ஹரிஷ்? பிரீத்திக்கு இந்த வீட்டுல அப்படி என்ன உரிமை இருக்க முடியும்? நீ பேசுவதை புரிஞ்சுதான் தெளிவா பேசு என்று அதட்ட ஹரிஷ் அனைவரையும் சுற்றி ஒரு முறை பார்த்தவன் இறுதியாக பிருத்விகாவிடம் பார்வையை நிலை கொள்ளச் செய்தான். அழுகையில் குலுங்கியவளை பார்த்தவன் மனதிற்குள், இந்த நிலையிலா உன்னைய வீட்டினருக்கு அறிமுகப்படுத்தணும், உன்னை பூ போல பாத்துக்கணும்னு நினைச்சேன்டி, இப்படி கஷ்டப்படுறியே, என்னால உன்னை மன்னிக்க முடியலடி. ஆனாலும் நீ கலங்கத பாக்குற சக்தி என்கிட்ட இல்லடி. உண்மைய சொல்ற நேரம் வந்துருச்சு. இதுல உனக்கு தான் மேலும் கஷ்டம். என்னையே அறியாம என் கோபத்துக்கு உன்கிட்ட வடிகால் தேடுவேன். பயம் பயமா இருக்குடி. எந்த சூழ்நிலையிலும் என்னை பொறுத்துக்கோ. உனக்காக என்ன மாத்திக்க முயற்சியாவது செய்யறேன். உன்னை விடிய விட முடியாது என்பது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இனி என்ன நடந்தாலும் சரி என்று அவளிடம் மனதில் பேசியவன் அவளை நோக்கி நடந்தான். ஹரிஷ் தன்னை நோக்கி வருவதை பார்த்த பிரீத்தி தன்னையும் அறியாமல் தலையை இடமும் வலமும் ஆட்டியபடி பின்னோக்கி ஒரு அடி வைத்து வேணா ரிஷி என்று முனகினாள். அவள் முணுமுணுத்ததை கண்டு கொள்ளாமல் அவளின் அருகில் வந்து தன் வல கையால் அவளின் இடக்கையை பற்றி இழுத்து சென்றான். அவன் இழுத்த இழுப்பிற்கு அவளும் சென்றாள். அங்கிருந்தவர்களுக்கு ஏதோ விபரீதம் நடப்பது போல் தோன்ற பேச்சற்று நின்று கொண்டு இருந்தனர். பிருத்விகாவுடன் ஹரிஷ் வந்து வளர்மதியின் முன்பு நின்று, அம்மா உங்களை நீங்க திடப்படுத்திக்கோங்க. அண்ணி கையில இருக்கும் போட்டோ யார் அனுப்பியதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த போட்டோல இருக்கிறது நிஜம். நான் நான் தான் பிருத்விகாவோட சட்டப்படி கணவன். எங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சு. பெங்களூர்ல பிரித்விகா என்னுடைய கம்பெனியில தான் வேலை செஞ்சா. ரெண்டு பேரும் காதலிச்சோம். ஒரு சந்தர்ப்பத்துல நான் பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனா அண்ணனுக்கு முன்னாடி ஊரறிய கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல. அதனால ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு சொத்து விவகாரத்துல சின்ன பிரச்சனை. என் குடும்பத்திற்கு இவ ஏத்தவ இல்லைன்னு நினைச்சேன். என்னை விட என் சொத்துக்கள் மேல இவ ஆசைப்பட்டதா நினைச்சேன். எனக்கும் என் அண்ணனுக்கும் இவ பிரிவை உண்டாக்க கூடியவள்னு நினைச்சேன். அதனால பிரிஞ்சிட்டோம். அதன் பிறகு நான் இவளை பார்க்கவே இல்லை. இந்த உண்மை யாருக்கும் தெரியாமலே போகட்டும்னு நினைச்சோம். ஆனா விதி எங்களை மறுபடியும் சந்திக்க வச்சிருச்சு. அந்த போட்டோ அந்த போட்டோவோட முழு பிம்பம் என்னுடைய மொபைல்ல இருக்கு. இந்தாங்க பாருங்க. இப்பவும் உண்மைய சொல்ல காரணம் நான் இவளை உண்மையா காதலிச்சேன் என்று கூறி வளர்மதியிடம் மொபைலை நீட்டினான். அவன் கூறிய செய்திகளை கேட்ட அனைவரும் ஸ்தம்பித்து நிற்க வளர்மதி கைகள் நடுங்க அந்த மொபைலை வாங்கி பார்த்தவர் அப்படியே மயங்கி சரிந்தார். அம்மா என்று பிரணீஷும் ஹரீஷும் வளர்மதியை தாங்க, அத்தை என்று மதுவும் கீதாவும் அவர் அருகில் செல்ல, பிரீத்தியோ அத்தை என்று அவர் கைகளை பிடிக்க போக மதுவும் ஹரீஷும் அவள் கைகளை விலக்கி விட்டனர். ஹரீஷ் ஒரு படி மேலே போய், என் குடும்பத்திற்கு இன்னும் உன்னால என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. எந்த நேரத்துல பிறந்தியோ நீ, என் வாழ்க்கையில வந்த நேரம் என் நிம்மதி போச்சு, என் குடும்பத்தோட நிம்மதி போச்சு, இப்ப என் அம்மாவும் இப்படி என்று கூறி கண்கள் கலங்கினான். மூச்சே நின்று நின்று போனதை போல் ஆகிவிட்டது பிரீத்விக்கு. நான் பிறந்த நேரம் சரியில்லையா, நான் ராசி இல்லாதவளா என்று மனதில் நினைத்து வெளியில் கதறினாள். அவள் கதறலை கேட்க யாரும் அங்கு இல்லை. எல்லோரும் வளர்மதியுடன் மருத்துவமனைக்கு சென்று விட்டனர். மருத்துவமனையில் ஐசியூ முன்னாடி எல்லோரும் பதட்டத்துடன் வெளியில் நின்றிருக்க டாக்டர் வெளியில் வந்து, சின்ன மைல்ட் அட்டாக் தான், எங்களுடைய ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு, இனி நீங்க தான் கவனமா இருக்கணும், இன்னைக்கு இங்கேயே இருக்கட்டும், நாளைக்கு கூட்டிட்டு போங்க என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஹரீஷுக்கு குற்ற உணர்வு மேலோங்கி இருந்தது. அதற்குள் நர்ஸ் வந்து பிரணீஷையும் ஹரீஷையும் வளர்மதி கூப்பிடுவதாக சொல்லி சென்றார். உள்ளே சென்ற இருவருக்கும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. ஹரீஷ் தான், அம்மா மன்னிச்சிடுங்க அம்மா பிளீஸ் என்க வளர்மதியோ அதை காதில் வாங்கி கொள்ளாமல் பிரணீஷிடம், பிரணீஷ், இரண்டு நாட்களுக்குள்ள ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருக்கு, அந்த நாள்ல இவனுக்கும் பிருத்விகாவுக்கும் கல்யாணம் செய்ய ஏற்பாடு பண்ணு, அப்படியே எல்லோருக்கும் சொல்லிடு, இவங்க கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் ரெண்டு பேரும் என் கண் முன்னாடி இருக்கக்கூடாது, இவனை என்கிட்ட எதுவும் பேச வேணாம்னு சொல்லிடு என்று கூறி முகத்தை திருப்பி கொண்டார். பிரணீஷ் எதுவும் பேசாமல் நிற்க ஹரிஷ், அம்மா நான் என்று ஏதோ கூற வர வளர்மதி, எனக்கு உன் விளக்கம் எதுவும் வேண்டாம் ஹரிஷ், எனக்கு நீ செஞ்சதை ஏத்துக்கொள்ள கொஞ்ச நாள் ஆகும், அதுவரை நீயோ உன் மனைவியோ என்கிட்ட பேச வேண்டாம், நான் மனுஷி மகான் இல்ல, நான் சொல்வதை கேட்பதாக இருந்தா பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்கோ, கொஞ்ச நாள்ல என் காயம் ஆறுன உடனே நான் உன்னை ஏத்துக்கிறேன் என்று கூறி முடித்து விட்டார். அதற்கு மேல் அங்கிருந்து இருவரும் வெளியில் வந்து மதுவிடம் வளர்மதி கூறியதை சொன்னான் பிரணீஷ். மதுவோ, இதையே என்கிட்ட சொல்றீங்க பிரணீஷ், அத்தை அவர்களை மன்னிச்சு ஏத்துக்கொள்ளலாம், ஆனா என்னால என் தங்கைய மன்னிக்க முடியாது.
உங்களை நான் காதலிக்க ஆரம்பிச்சதும் அவள்கிட்ட தான் முத முதல்ல சொன்னேன். என் கல்யாணத்தை பத்தி கூட அவகிட்ட தான் பேச சொன்னேன். ஆனா அவ என்னை மறந்துட்டாளே பிரணீஷ். என் கொழுந்தனுக்கு கல்யாணங்கிற முறையில இந்த குடும்பத்தோட மூத்த மருமகளா என் கடமைகளை நான் செய்வேன். மத்தபடி என் தங்கை இறந்துட்டா என்று முடிக்க அண்ணி மது என்று இரு குரல்களும் தங்கள் ஆட்சேபனையை தெரிவித்தன. ஹரீஷுக்கு பிருத்விகா என்ற ஜீவனின் நினைப்பு இப்பொழுதுதான் வந்தது. வேகமாக வீட்டுக்கு வந்தவன் ஹால் சோஃபாவில் அவ இருப்பதை பார்த்ததும் தான் நிம்மதி பெருமூச்சு வெளியில் வந்தது. அவனை பார்த்ததும் பிரீத்தி எழுந்து ஓடி சென்று, என்ன ஆச்சு ஹரிஷ், அத்தை எப்படி இருக்காங்க என்று கேட்க அவனோ அவள் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவளை முறைத்துவிட்டு மாடிப்படி ஏறி சென்றான். பின்னாடியே பிரணீஷும் கீதாவும் வர அவர்களிடமும் அதே கேள்வியை கேட்டாள். கீதாவோ முகத்தை சுளித்து, என்ன நடிப்புடா சாமி என்க கீதா என்று அவளை அதட்டிவிட்டு அங்கு நடந்ததை சொன்னான் பிரணீஷ். கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒன்று மட்டும் கேட்டாள், ஹரிஷ் என்ன மாமா சொன்னார் என்று. அவளிடம் ஒரு பரிதாப பார்வையை வீசிவிட்டு பிரணீஷ், ஹரிஷ் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் பேத்தி என்றான். ஒரு சோக புன்னகை சிந்தியவள், அவர் இஷ்டப்படி செய்யுங்க மாமா என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டாள். கீதாவுக்கு வயிறு எரிந்தது. என்னவெல்லாம் திட்டம் தீட்டியும் இவர்களுக்கு கல்யாணம் நடக்க போகுதே, கூடாது, இவளை துரத்தணும் என்று மனதுக்குள் கருவினாள். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. கல்யாண வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்க வளர்மதியும் வீட்டுக்கு வந்து விட்டார். ஹரீஷிடமும் வளர்மதி பேசுவதை நிறுத்திவிட்டார். மற்றவர்கள் எப்பவும் போல் இருந்தனர். அங்கு பிருத்விகா என்று ஒரு ஜீவன் இருப்பதை பிரணீஷை தவிர யாரும் கண்டு கொள்ளவில்லை. ஒரு வழியாக கல்யாண நாளும் விடிந்தது. பிருத்விகாவை அலங்கரிக்க அழகு நிலையத்தில் இருந்து வந்தனர். மதுவோ பிருத்விகாவின் அரை பக்கம் கூட போகவில்லை. மதுவின் முகமும் சோகத்தை தான் சுமந்திருந்தது. கூடவே வளர்ந்த தங்கை எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறாள், அதை இரண்டு வருடமாக மறைத்தும் வைத்திருக்கிறாளே, எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கிறேனே என்று தன்னையே நொந்து கொண்டாள். அதை பிரணேஷிடம் அவள் சொன்ன போது, மது, உனக்கு இது தப்பா தெரியுது, எனக்கு குற்ற உணர்வா இருக்கு. நான் கல்யாணத்தை தள்ளி போட்டதால் தான் என் தம்பிக்கு இப்படி ஒரு நிலைமை. என்னை பத்தி மட்டுமே நான் நினைச்சிட்டு இருக்கேன். அவன் அப்படி இல்லாம என்னை பத்தியும் யோசிச்சிருக்கான், இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கான். பிரீத்தி மட்டும் என்ன, அவளும் உன்னை பத்தி யோசிச்சிருப்பா. ஹரீஷுக்கு கல்யாணத்தை மறைக்கும் என்ன கண்டிப்பா இருந்திருக்காது. அவ எதையும் சாதிக்கும் வல்லமை படைச்சவன். அவனே தனக்கு கல்யாணம் ஆனதை மறைச்சிருக்கான்னா கண்டிப்பா அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்கும். அந்த காரணம் நான் நினை நானும் நினைக்கும் போது எவ்வளவு சுயநலமா இருந்திருக்கேன்னு எனக்கு குற்ற உணர்வா இருக்கு. இன்னொன்றையும் யோசி மது, அவங்களுக்கு கல்யாணம் நடந்த போது ஹரீஷுக்கு இருபத்தி எட்டு வயது. அவன் ஒன்னும் பதினெட்டு வயசு பையன் கிடையாது. உணர்வுகள் நிரம்பிய ஒரு ஆண்மகன். அவனுக்குள்ள என்ன நடந்திருக்கும்னு தெரியாது எனக்கு. ஆனா ஹரீஷுக்கு யாருக்கும் தெரியாமல் திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்திருக்கணும். அதனாலதான் ஹரீஷ் இப்படி செஞ்சிருக்கான். அதுவும் யாருடைய மனசும் காயப்படாத வண்ணம் செஞ்சிருக்கான்.
ஹரிஷ் பற்றி நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. அண்ணனுக்கு தம்பியாகவும் காதலிக்கு காதலனாகவும் தாய்க்கு மகனாகவும் அவன் கடமைய சரியா செஞ்சிருக்கான். பிரீத்தியும் கூட அப்படித்தான். பிரீத்திய வெறுக்காத மது, அவ செஞ்சது தப்போ சரியோ அது அவ வாழ்க்கைய மட்டும்தான் பாதிச்சிருக்கு. உன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது அவளால பிரச்சனை வந்திருக்கா? இல்லதானே. அவ வாழ்க்கைய அவ இஷ்டப்படி வாழ அவளுக்கு உரிமை உண்டு மது. தங்கை மறந்துட்டா என்ற கோபம், மறைச்சிட்டாங்கிற கோபம் உன் கண்ணை மறைக்குது உண்மைதான். ஆனா அவ வாழ்க்கைய வாழ தடையா நாம தான் இருந்திருக்கோம். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனாலும் அவங்களே பேசி தீர்த்துக்கட்டும், நம்ம கடமையை நாம செய்வோம் என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினான். ஆனாலும் மதுவின் மனம் அதை ஏற்கவில்லை. பிரணேஷும் விட்டு பிடிப்போம் என்று விட்டுவிட்டான். என்னவோ அனைவர் மனதிலும் ஒரு சோகம் விரவி இருந்தது. வளர்மதிக்கு தன் செல்ல மகன் தன்னை விட்டு வெகு தூரம் போனது போல் இருந்தது. ஏதோ பிருத்வி தான் அவனை அவரிடமிருந்து பிரித்ததாக எண்ணினார். பிரீத்தியின் மேல் அவருக்கு கோபமாக இருந்தார். மதுவுக்கு தங்கை இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைத்த கோபம், பிரணேஷுக்கு குடும்பம் கலைந்து விடுமோ என்று பயம், ஹரிஷுக்கு பிருத்வியின் மேல் கோபம். அவளால் தான் இந்த நிலையில் இருக்கிறோம், அவளால் தான் தன் அம்மா தன்னிடம் பேச மாட்டேங்கிறாங்க, அவ என் வாழ்க்கையில வந்த அப்புறம் தான் எனக்கு இவ்வளவு கஷ்டமோ என்றெல்லாம் எண்ணினான். பிருத்விகா அவள் நிலைதான் இன்னும் மோசம். யாருக்காக இதையெல்லாம் செய்தோமோ, அவங்க ரெண்டு பேருமே என்ன வெறுத்துட்டாங்க, இனி என்ன நடந்தா என்ன என்று ஒரு வெறுமையான நிலையை கொண்டிருந்தாள். இப்படியாக அந்த திருமண நாள் இருந்தது. அழகு சிலையாக பிருத்வியை அழைத்து வந்தனர். ஹரிஷுக்கு என்ன முயன்றும் அவள் அவளை பார்ப்பதை தடுக்க முடியவில்லை. சடங்குகள் எல்லாவற்றிலும் ஜீவனே இல்லாமல் செய்தாள் பிருத்விகா. ஹரிஷ் தான் ரொம்பவும் தவித்து போனான். ஏன் இப்படி இருக்கிறார் கடவுளே, இவ வெறுக்கும் இந்த நிலையிலும் இவ கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலையே, தயவு செஞ்சு எனக்கு பொறுமையை கொடு என்று வேண்டினான். ஐயர் தாலி எடுத்து கொடுக்க அதை கைகளில் வாங்கியவன் ஒரு நொடி அதை பார்த்துவிட்டு அவளை திரும்பி பார்த்தான். மருந்துக்கும் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. அவளை பார்த்தவன் துடித்துதான் போனான். உன்னை என்னுடைய ரிதுவா இவள் என்று நினைத்தவன் ரிது என்று அழைத்தான். அந்த ஒரு சொல் அவளிடத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி அவனை பார்க்க வைத்தது. அவளின் அந்த பார்வையில் ஹரிஷ் ஒரு நிமிடம் அனைத்தையும் மறந்தான். அவள் மட்டும் அவன் ஞாபகத்தில், அவளுக்கும் அதே நிலைதான். இருவரும் எல்லா பிரச்சனைகளையும் மறந்திருந்தனர். அவள் கண்களை பார்த்து கொண்டே அவள் கழுத்தில் தாலியை கட்டினான். அவளோ இரு கரம் கூப்பி கடவுளை வேண்டினான். ஏனோ அந்த நொடி அனைவருக்கும் ஒரு நிம்மதி மனதில் இருந்தது. மணமேடையிலிருந்து இறங்கி வந்து வளர்மதியின் காலில் விழுந்தனர். நல்லா இருங்க என்று வாழ்த்தினார். பிருத்வி மதுவின் காலில் விழப்போக மது நகர்ந்து கொண்டாள். கோபத்தினால் அல்ல, என்னவோ காலில் விழும் அளவுக்கு தன் பெரிய ஆள் இல்லை என்று நினைத்தாள். ஆனால் பிரீத்தி மனது கலங்கியது. பிரணேஷ் இருவரையும் வாழ்த்தினான்.
திருமண மண்டபத்திலிருந்து வீட்டிற்கு வந்தனர். ஹரிஷ் நேராக அவன் அறைக்கு சென்று விட மது, வளர்மதி அவர்களுடைய அறைக்கு சென்று விட்டனர். பிரணீஷ் வெளியில் ஆட்களிடம் பேசிக்கொண்டு இருந்தான். கீதா உள்ளே வந்தவள் பிரீத்தி நிற்பதை பார்த்துவிட்டு அவள் அருகில் வந்து ஏளனமாக ஒரு சிரிப்பை உதிர்த்து, இந்த மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீ எல்லாம் செத்தே போயிடலாம் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். பிரீத்திக்கு அழுகை கண்களை முட்டிக்கொண்டு வந்தது. பிரணீஷ் உள்ளே வந்தவன் பிரீத்தி ஹாலில் தனியாக நிற்பதை பார்த்துவிட்டு அவள் அருகில் வந்து, பிரீத்தி என்னம்மா இங்கே நின்னுகிட்ட? மேல ஹரிஷ் ரூம் தான் உனக்கு தெரியுமே, அங்க போக வேண்டியது தானே என்று கேட்க, கூப்பிடாம எப்படி மாமா போறது? என்னை யாரும் ஒரு பொருளாக கூட மதிக்கல. நான் செஞ்சது தவறுதான் மாமா, ஆனா அதுக்கான தண்டனையை போதும் போதும்னு அனுபவிச்சிட்டேன். என் உணர்வுகளுக்கும் சரி என் உள்ளமும் சரி செத்து போயிடுச்சு மாமா. என்னை பத்தி ஹரிஷ் தெரிந்து கொள்ளும் நிலை வரும்போது நான் இருப்பேனா இல்லையான்னு கூட தெரியாது மாமா. எனக்காக ஒரே ஒரு நாள் அந்த கலவு கடவுள்கிட்ட கேட்கிறேன். சுகமும் வேண்டாம் சோகமும் வேண்டாம், உயிரற்ற ஜனம் போல ஆகிட்டேன். உயிரே போகும் நிலை வந்தாலும் இனி எனக்கு வலி என்பது இல்ல மாமா. அதை விட பெரிய வலிகளை என் உள்ளம் பார்த்துடுச்சு என்று வெறுமையாக பேசினாள். அவளின் பேச்சை கேட்டு பிரணீஷ் அதிர்ந்தான் என்றான். கீழேயே மொபைல் வைத்துவிட்டு போய்விட்டதால் அதை எடுக்க வந்த ஹரீஷும் கேட்டு துடித்துதான் போனான். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.